என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். மைவி3லேருந்து புதிய ட்ரெண்டிங்கான செய்திகள் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அதே அடிப்படையில் வந்து நீதிமன்றத்தில் ஒரு புதிய அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இது யாருமே போடாத ஒரு யூடியூப்பில் வந்து செய்திகளில் எதுவும் வராமல் நம்ம சேனலில் மட்டும் ஃபஸ்ட் டைம் அந்த வீடியோவை நான் போடுறேன். அப்படி என்ன வந்து நீதியரசர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அதாவது எம்டி சக்தி ஆனந்தனுடைய ஒரு 4 கோரிக்கைகளை வந்து நீதியரசருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அதை பற்றி சுவாரஸ்யமாக தான் இந்த வீடியோவில் போட போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சந்தேகத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யாரும் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, my v3 என்றாலே விளம்பரம். விளம்பரத்தை பார்த்தாவே நமக்கு பணத்தை அள்ளி கொடுத்த நிறுவனம் இன்னைக்கு ஸ்தம்பிச்சு போய் கிடக்குது. 3 கோடி ரூபாய் மக்களுக்கு இன்சென்டிவ் வந்து கிடைக்காம இருக்குது. ஒரு சோகமான செய்தி நிலைமையில் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கோம். கடந்த தீபாவளிக்கே நமக்கு இந்த பணம் கிடைச்சிடும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். யாருக்குமே பணம் கிடைக்கல. ஸோ மக்கள் வந்து தளராமல் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எம்டி சக்தி ஆனந்த் ரிலீஸ் ஆகிட்டாரு. ஸோ கோயம்புத்தூர் வர முடியாமல் இருக்கிறாரு. சார், ஒரு சில பேர் வந்து குனியாமுத்தூரில் வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, கோயம்புத்தூர் மாவட்டம் குனியாமுத்தூரில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியா இருந்தாலும் சரி, அவர் வந்து சென்னையில் இருக்கிறதா சொல்லிட்டு நல்ல தகவல்கள் வந்துகிட்டு இருக்குது. அதே அடிப்படையில் வந்து 12/11/2024 அவருக்கான ஹியரிங் வந்தது. நீதிபதி வந்து புதிய நீதிபதி பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கிறதுனால அடுத்த ஹியரிங் 25/11/2024 ஒத்தி வச்சிருக்கிறதாகவும் புதிய செய்திகள் வந்திருக்கிறது. அவர் தரப்புல வந்து சரியான இவங்க கேட்ட சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து முன் வைக்காதனால இதை வந்து தள்ளி பண்ணி வச்சிருக்கிறதா சொல்லி நீதியரசர் சொல்லியிருக்கிறாரு. அதே நீதியரசருக்கு வந்து நம்மளுடைய எம்டி சக்தி ஆனந்தன் ஒரு 4 கோரிக்கை வச்சிருக்கிறாரு. எம்டி சக்தி ஆனந்தனுடைய ஜாமீனை வந்து நிபந்தனை இல்லாமல் ரத்து பண்ணணும். ஏன்னா அவர் கம்பெனியை வந்து கரெக்டாக நடத்தணும், மக்களுக்கு இந்த பணத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னாக்கா சில நிபந்தனைகள்லாம் கொடுத்துருக்காங்க. பேட்டி அளிக்கக்கூடாது, மக்களுக்கு வந்து இன்சென்டிவ் கொடுக்கக்கூடாது, வங்கியை வந்து அக்கௌண்ட்ஸை கையாளக்கூடாது, இப்படிலாம் வந்து EOW அதிகாரிகள் வந்து முடக்க கிடுக்கிப்பிடி போட்டிருக்கிறதுனால அதெல்லாம் தளர்த்தணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அடுத்தது வந்து அவருடைய ஆப்பு my v3 adsங்கக்கூடிய அந்த ஆப்பை வந்து மறுபடியும் தடையை வந்து அகற்றி எங்களுக்கு வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய 2700 கோடியை கையாளுறதுக்கு தடையில்லா NOC எங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. நாலாவது பார்த்தீங்கன்னாக்கா, எதிர்காலத்தில் எந்த சங்கடங்களும் யாரும் எங்களுக்கு ஏற்படுத்திடக்கூடாது, அது வந்து கட்டாயமாக வந்து ஒரு ஆர்டராக எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நாலாவது இது மட்டும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க சென்னையில். இந்த 3 இதை வந்து பரிசீலனையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல செய்தியை வந்து அவருடைய குடும்ப வக்கீல் மூலமாக எம்டி சக்தி ஆனந்தனுக்கு தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில், நண்பர்களே, சொந்தங்களே, தமிழக மக்களே, 69 லட்சம் பேர் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மைவி3யோட இன்சென்டிவ்க்காக இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எம்டி சார்பாக இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் எம்டி வந்து கண்டிப்பாக ஒரு உத்தரவாதமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பணம் வந்து மக்களுடைய பணம், மக்களுக்கு நான் திருப்பி கொடுக்கணும். அதை ஏமாத்துறதோ நான் அதை சுருட்டிட்டு போகிறதோ பினாமி பேரில் எழுதி வைக்கிறதுக்கோ எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடித்து ஆணித்தரமாக சொல்லியிருக்கிற அடிப்படையில் என் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அடுத்த திருப்பம் என்னன்னு பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். நன்றி.